பட்சிதம் உமாஸ்தம் சுகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். கபிஜச்ச ஏகதந்தச்ச கபிலகோகச்சர்ணகா லம்போதரா விக்னராஜா விக்னநாதா சுமுகிதா கணாத்தியக்ஷ பாலச்சந்திர கஜனானா சுகர்ணா ஹிரம்பா கந்தபூர்வஜா விக்னவிநாயகா பதனமஸ்தே. ஓம் கம் கணபதியம் சக்திதாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவர்த சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. நமோ கணபதியே நமோ வராதபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினாய சிவஸ்வதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதியே நமோ நமः. மூஷிக வாகன மோதகஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயகா பதனமஸ்தே. ஓம் கம் கணபதி சக்திதாய ஸ்வாஹா. வந்தே வாராகபத்ராம் வரமணிமுகுடாம் வித்ரும சூத்திரபூஷாம் ஹாராக்வேயஸ்துங்கஸ்தனபரிமிதாம் பீதகௌசேயவஸ்திராம் தேவீம் தக்ஷோத்பகஸ்தேம் சுலமதுபரம் லாங்கலம் வாகபாலம் வாமாப்யாம் தாரயந்தீம் குபலேகலிதாம் ஷமலாம் சுப்பிரசன்னாம். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ. சர்வசித்த பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்ன விஸ்வம் திக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு. ஐம் க்ளௌம் ஐம் டக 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 கும்பஸ்வஹ. ஸ்ரீ மகாவாராக்யம்பிகா ஸ்மித மகாவராகி அனுகிரத்தாய நமோ நமஹ. ஓம் சக்திவராகி மகாசக்திவராகி ஜெய ஜெய வராகி ஜெயம் தரம் ராகி. அம்மா வாராகி பொற்றி அஸ்வருடா பொற்றி அகிலாண்டேஸ்வரி பொற்றி அஸ்வசேனி நாயகி பொற்றி அழியாத செல்வமே பொற்றி அனைத்துலகம் கொண்டாய் பொற்றி ஹரியின் ரூபமே பொற்றி அட்டமா சித்தி பொற்றி சிம்ம வாகனத்தால் பொற்றி மகிஷ வாகனத்தால் பொற்றி புலிமேல் வரும் வாராகி பொற்றி மகிழ் வாகன மாதரசி பொற்றி பிரேத வாகன வாராகி பொற்றி பஞ்சமி தண்டினி பொற்றி சங்கேதா பொற்றி சமயேஸ்வரி பொற்றி சமய சங்கேதா பொற்றி போத்தினி பொற்றி சிவா பொற்றி வார்த்தாளி பொற்றி வராகமுகி பொற்றி அந்தினி பொற்றி ஜம்பினி பொற்றி மோகினி பொற்றி ஸ்தம்பினி பொற்றி மகாபாதுகா மஞ்சரமே பொற்றி ஐயம் கிளியும் கொண்டால் பொற்றி பண்டாசுர விதத்தின் லலிதைக்கு உதவினாய் பொற்றி கம்பகாசன் அளிக்க சண்டுடன் நின்றாய் பொற்றி தாரகாசன் அளித்தவளே பொற்றி நவரத்ன நன்மணி கிரீடம் அணிந்தவளே பொற்றி பவளக்காதினி கொண்டவளே பொற்றி அணிகலனடியால் குணிதனமடியால் பொற்றி எட்டுக்கரம் கொண்டவளே பொற்றி சொப்னவாராகி சுந்தரி பொற்றி கருநீலவண்ண கார்மேகமே பொற்றி முக்கண்ணி மூலமுகத்தினே பொற்றி பிறை சந்திரன் தலைசுடினால் பொற்றி வாராகமூர்த்தியால் சக்தியே பொற்றி வாழையில் ஞான வாராகி பொற்றி வக்கிரதந்த வாரா மஞ்சள் அபிஷேக பிரியா பொற்றி காரிய நீக்கம் செவ்வாடி காளி பொற்றி வாக்கு வன்மை தரும் மஞ்சள் பட்டு அணிவாய் பொற்றி தனலாபம் தரும் பச்சை உடை உடுப்பாய் பொற்றி சத்ருவ வெல்ல நீலாடை கொண்டவள் போற்றி, வாஸ்து தோஷத்தின் பரிகாரமே போற்றி, வாஸ்து தேவனின் மாதாவே போற்றி, சதுர்வேதமானவளே போற்றி, பிரபஞ்ச ரூபிணி பிரகாசினி போற்றி, பார்வதியே பராசக்தியே போற்றி, உச்சிஷ்டவராகமுகியே போற்றி, இந்திராணியே போற்றி, சோம்பல் நித்திரை காமம் தவிர்ப்பாய் போற்றி, ஆசீர்வாத அணிப்பாய் போற்றி, வார்த்தாளி போற்றி, வராகமுகி போற்றி, அந்தினி போற்றி, சம்பினி போற்றி, மோகினி போற்றி, ஸ்தம்பினி போற்றி, மகாபாதுகா மந்திரமே போற்றி, ஐயம் கிளியும் கொண்டாள் போற்றி, பண்டாசுரவதத்தில் லலிதை குருவினாய் போற்றி, கம்பகாசி அளிக்க சண்டியுடன் நின்றாய் போற்றி, தாரகா சுடர் கொண்ட தோல்மாலை அணிவாய் போற்றி, ஈரேழு உலகம் நீங்களால் போற்றி, மனோன்மணி நீலிவாராகி போற்றி, அடியாரை காக்கும் நாராயணி காரிணி காமினி போற்றி, மேதினி வாசப்பதமலர் போற்றி, எக்காலத்தில் உள்ளவளே போற்றி, கொண்டாய் போற்றி, கண்ணுக்கெதிரே வருபவள் போற்றி, திட்டம் என்னை காப்பாள் போற்றி, வளர்க்கரம் கபாலம் ஏற்பாய் போற்றி, விளைபூமி வரும் வாராகி போற்றி, மாறும் எம்பையால் போற்றி, வந்தவராய் காளியே போற்றி போற்றி, வாணிவராகினின் பாதமலரே போற்றி போற்றி போற்றி. அதான் இதுக்கு மாலை. திரிபுலை கோமலம் தால் புஷ்பராகம் இரண்டு கண்ணம் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக்கணிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே.
ஜெய் ஜெய் வாராகி.
கூறாத வட்டம் முக்கோணம் முக்கோணம் துலங்கு வட்டத்து இராதிரட்டு ரீங்காரம் உள்ளிட்டு நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராகிறார் அண்டமே அலைஞான வாராகியே ஜெய ஜெயவராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
மெய் சிரத்தார் பணி யார் மனம் காயும் மிகவு கண்டு கைச்சிரத்தில் ஏந்தி புலால் நிறம் நார கடித்துதறி வஜ்ரதந்த முகமணியால் குத்தி வாய்கடித்து பச்சிரத்தம் குடிப்பாலே வாராகி பகைவரங்கே.
ஜெய் ஜெய் வாராகி.
வெடிக்கும் பிறப்புகள் பஞ்சமி அன்பர் பகைவர் தம்மை ஓடாற்றி நோயளித்து பைகுலம் முன்ன பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்குலம் கவ்வ கொடுப்பால் வாராகியின் நாராயணியே.
ஜெய் ஜெய் வாராகி.
நாசப்படுவர் நடுங்கப்படுவர் யமன் கயிற்றால் வீசப்படுவர் பிணியும் படுவர் இம்மேதனையோர் ஏசப்படுவர் இழுக்கப்படுவர் நினைவெஞ்சே வாச புதுமலத்தினால் வாராகி வாழ்த்தினரே.
ஜெய் ஜெய் வாராகி.
மாலை புவனை திரிபுரை மூன்று வகையத்தில் காலையும் வையகத்தில் காலையும் மாலையும் உச்சிகமாக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தை அன்பிலுண்ணி மாலையன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே.
ஜெய் ஜெய் வாராகி.
வருத்தி பகைதீர் என்னோர் அறியாமல் முன் வானவர்க்காக சிரித்து புறமெரித்தோன் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்தில் பயிலும் வாராகின் பஞ்சமி கஞ்ச வந்தால் பருத்தி பொறிகட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே.
ஜெய் ஜெய் வாராகி.
வாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் மலர்பாதம் தன்னில் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ என்னையே புகழ்ந்து கூப்பிட்டது செவி கேட்கலையோ அண்டகோல மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாள திருநெஞ்சமே.
ஜெய் வாராகி.
எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைவர் அங்கம் பிளந்திட விண்மண் விழுந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் பற்றிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே.
ஜெய் வாராகி.
சக்தி கௌரி மகமாயி ஆகி சத்துருவை குத்தி ரணக்குடலை புடுங்கி குழாவில் நின்றே இத்திசை எங்கும் நடங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி நின்றிடத்தே.
ஜெய் ஜெய் வாராகி.
நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்ற நிர்குணதி நஞ்சனி கண்டத்தி நாராயணி தன்னை நம்புவதற்கு வஞ்சனை பண்ணி மரியாதை பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சம் கொஞ்சம் நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே.
ஜெய் ஜெய் வாராகி.
வருவாள் வாராகி வளர்க்கொடியே.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெய ஜெய தேவி சரணம். வாராகி பூமி மாதா சரணம். சரணம்.
ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு, ஸ்ரீ மகாவராகி தேவிக்கு, ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு, ஸ்ரீ சப்த மாதாவுக்கு, ஸ்ரீ பிடாரி பொன்னி தேவிக்கு, ஸ்ரீ கணபதி ராஜாவுக்கு, ஸ்ரீ வீரபத்ர சுவாமிக்கு, ஸ்ரீ சப்த மாதாவுக்கு, ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு. ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி, ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி, ஓம் சக்தி வராகி மகாசக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, பாபா வராகி, பாபா வராகி, பாபா வராகி, வரம் தா வராகி. ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு, ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு, ஸ்ரீ பஞ்சமி தேவிக்கு, ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு. தாமகுழலும் தாளும் மணமும் தலையும் குளியலர்கள் பிழைய தரியலர்கள் மாலும் படிக்கும் வரமும் தருவாய் உன்னை வாழ்த்து அன்பர் கோலும் பகையும் குறியாளர்கள் வெட்டி குறித்த செங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வருந்துணையே வருந்துணை என்று வாராகி என்ற அன்னையை வாழ்த்தி நிதம் பெருந்தகமையை பூணாதவர் தம்புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்யப்பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்ப கண்டாய் உடல் வேறுபட்டே. வேருக்கு நெஞ்சும் விலையும் வெவ்வேறு வெகுண்டும் கூருக்கு நெஞ்சு காமகுழலும் குழையும் பொன்னோலையும் தாமரைப்போம் சேமகலனும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதில் வாமகரலகளத்தம்மை ஆதிவராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாராக மெல்லியதன் பாதம் விரும்புகவே. தஞ்சம் உன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிய ஏவல் புண்ணியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பிலிட்டு அஞ்சம் கரம் கொண்டிருப்பால் தெளிந்துன்னை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தேன். அந்தி பகலுன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கமாக நிந்தனை பண்ணி மதியால் உடுத்தன மருந்து பந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்பொற்கொடியே. பொறுப்புக்கு மாரிசை மாலையே துளும் பொறுப்பனைய பொறுப்புக்கு நேர்செய்யும் கொங்கையும் மேனியும் வாழ்த்துமென திருப்புக்கடிய மனித குடிகொண்டு எதிர்த்தவர்க்கு நெருப்புக்குவால் எனக் கொள்வாய் வாராகி நிற்கொணியே. தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினைவருமோன் அடியவர்வால் மாறிட்டவர்தமை வாலாயுதம் கொண்டு வெட்டி இருகூரிட்டு எரியவர்வாய் வாராகி குலதெய்வமே. நெறியால் எரித்து விடுவாள் வாராகி நம் தெய்வமே. வீட்டிருப்பாள் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் கலிவந்தனுகாமல் நின் கண்கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என்று அங்குச பாசம் கையில் கொத்திருப்பாள். இவளே முக்கியமான விஷயம், வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி அருள்மிகு பிடாரி பொன்னியம்மன் ஆலயத்திலே மூலவராக அருளாட்சி நடத்தக்கூடிய பிடாரி பொன்னியம்மனுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த வீரபத்ர சுவாமிக்கு சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு அவருக்கு விசேஷ சிறப்பு அபிஷேகம், காலையில அபிஷேகம் எட்டரை மணிக்கு அபிஷேகம், சாயங்காலம் அவருக்கு படையல் பூஜைகளும் நூத்தி எட்டு தேங்காய் அர்ச்சனையும் மிக சிறப்பான முறையில் நடக்க இருக்கின்றது. உங்க வீட்டுல ஒரு தேங்காய் வாங்கி வச்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை திருவிழா, நீங்க திங்கக்கிழமை காலையில வாங்கிக்கணும். வாங்கி உங்க வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு எரியுது இல்லையா, அந்த விளக்குக்கு பக்கத்துல உங்க அந்த தேங்காவை வச்சுட்டு ஒரு தேங்காயிலிருந்து எத்தனை தேங்காய் வரைக்கும் வைக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஒன்பது, பத்து, பதினொன்று, இருபத்தொன்னு, ஐம்பத்தொன்னு, நூத்தி எட்டு, எத்தனை தேங்காய் வேணா வச்சுக்கலாம். மினிமம் ஒன்று. அந்த தேங்காவை விளக்கு பக்கத்துல வச்சு உங்களோட பிரார்த்தனையை சொல்லணும். உங்களோட குலதெய்வத்துக்கிட்ட என்ன சொல்லணும்? வீரபத்ர சுவாமியோட பூஜையில நாங்க கலந்துக்க போறோம், அவரோட அருளையும் உங்களோட அருளையும் சேர்த்து எங்களுக்கு கொடுக்க வேண்டும், எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலக வேண்டும் என்று சொல்லி அந்த தேங்காய் நம்மளுக்கு என்னெல்லாம் தடையா இருக்கோ, எப்படி தேங்காய் உடையும் போது ரெண்டு பாதியா போகுது, அது போல நம்மளோட தடைகளை தான் உடையறதாக ஐதீகம். ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீரபத்ர சுவாமிக்கு விசேஷ சிறப்பு அபிஷேகமும் படையல் பூஜைகளும் மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. காலையில தான் அபிஷேகம், சாயங்காலம் அலங்காரம். அபிஷேகம் என்னால பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்
ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, வா வா வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி.
வீரபத்ர சுவாமிக்கு காலையில அபிஷேகம் நடக்கும், சாயங்காலம் அலங்கார அலங்காரத்தோட தீபாரணை நூத்தி எட்டு தேங்காய் அர்ச்சனை நடக்கும். வீரபத்ர சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச சமர்ப்பிக்கிறது ரொம்ப விசேஷமான பலனை கூட தேங்காய் வாங்கி கொடுக்கலாம். உங்களால முடிஞ்ச அளவுல பழ வகைகளை வாங்கி கொடுக்கலாம். சில பேர் வாழைத்தாறு வாங்கி கொடுத்து கொடுப்பாங்க, அது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த உக்ர தெய்வங்களுக்கெல்லாம் வந்து வாழைத்தாறு வந்து ரொம்ப விசேஷம். கிராம தெய்வங்கள்லாம் வந்து ஒன்று ரெண்டு சாப்பிட சாமி, கருப்ப கருப்பண்ண சாமி, முனீஸ்வரன் இப்படிலாம் அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னா அந்த வருஷம் வந்து விவசாயம் நல்லபடியா இருக்கும், செழிப்பா இருக்கும். அதை பார்க்குற மக்களுக்கு நம்மளுக்கு வந்து அந்த திருக்காட்சியை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பசுமையான வாழ்க்கை என்பது அமையும். அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஆலயத்துல சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்ர சுவாமிக்கு விசேஷமான படையல் பூஜைகள் நடக்க இருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கிறது. அது வீரபத்ரன்னா யாரு? நிறைய பேருக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப சொல்றேன், ஒரு சில பேர் தெரியும், தெரியலனாலும் நான் சொல்றேன். எப்படின்னா, சிவபெருமானே அழைக்காமல் ஒரு யாகத்தை தொடங்கினார். தக்ஷ பிரஜாபதினு பேரு.
சிவனை நிந்தி நிந்திச்சு சிவபெருமானை தவிர மற்ற எல்லா தேவதைகளையும் அழைச்சி ஒரு பெரிய யாகம் பண்ணார். அந்த யாகத்துக்கு அத்தனை தேவர்களும் வந்தாங்க. சிவபெருமானுக்கு உண்டான ஆவர்த்தியை வந்து அந்த யாகத்துல கொடுக்கப்படல. அதனால சிவபெருமான் உக்கிரமாகி ருத்ர தாண்டவமாடி அவரோட சிண்டுன்னு சொல்லுவாங்க, முடி இருக்கு சிவபெருமானுக்கு, ஜடாமுடி இருக்கு இல்லையா, அந்த ஜடாமுடியை பிரிச்சு தூக்கி போட்டார். அப்படி தூக்கி போட்டோம்னா ஒரு பெரிய அகோர ரூபம் வந்தது.
யாரு போயிட்டா?
அவர் தான் வீரபத்ர சுவாமி. சிவபெருமானுக்கு மொத்தம் அஞ்சு முகம். தத்புருஷம், வாமதேவம், ஈசான்யம், சத்யோஜகம், அகோரகம் என்று சொல்லக்கூடியது. அந்த அகோர முகத்திலிருந்து தோன்றியவர் தான் இந்த வீரபத்ர சுவாமி. வீரபத்ர சுவாமி வந்து அந்த யாகத்தை அழித்து அந்த வந்த தேவதைகளுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டினார்.
அங்க வர்றா அப்படி, அங்க வர்றா அப்படி, அங்க வர்றா அப்படி தெளிக்கிறது.
அதே மாதிரி தக்ஷனோட தலையை வெட்டி அந்த யாகத்துல போட்டார். போட்ட பிறகு அந்த தக்ஷனோட மனைவி வந்து சிவபெருமான் கிட்ட போய் இந்த வீரபத்ர சுவாமி கிட்ட, என் கணவர் தப்பு செஞ்சிட்டாரு, மன்னிச்சிடுங்க, அவருக்கு மறுபடியும் உயிர் பிச்சை கொடுக்கணும் அப்படின்ற கே சிவபெருமான்கிட்ட வேண்டுறதுனால வடதிசை நோக்கி எந்த உயிரினம் இருக்கோ அதோட தலையை கொண்டு வாங்கன்னு சிவ பூதகணங்கள் கிட்ட ஆணையிட்டார் சிவபெருமான். அப்ப வடதிசை நோக்கி ஒரு ஆட்டுக்கடாய் இருந்தது. அம்பாள் நிறைய பராக்கிரம சக்தியை உருவாக்கினான். அநேக வராக படைகள் சூழ காட்டு பன்றிகள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ரதத்தை இழுக்கும்.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, எடுத்துட்டு வா.
அதுக்கு பேரு கிரி சக்கர ரதம்னு பேரு.
என்ன பிரசாதமா? பிரசாதமா?
கிரி சக்கர ரதம் இல்ல, கிரி, கிரினா மலை, மலை போல இருக்குமா
சுண்டல் சுண்டல்.
ஏன் நீ போய் வாங்க, எட்டி வாங்க.
அந்த தேர், கிரி சக்கர ரதம்னு பேரு
அதான் மேல வச்சிருக்குது அம்மா.
ஐயோ, எடுத்தாங்களா?
அதுக்கு.
ஆ, அதான் சொல்றேன்.
அந்த தேர் படைக்கு அந்த பேர். அதே போல யானை படை தலைவி, அம்பாளோட யானை படை தலைவர் இருக்கு இல்லையா, அந்த அம்பாளுக்கு பேரு சம்பத்கரிணி அப்படின்னு பேரு.
அவங்க அப்பா எட்டி கொடுப்பாரு.
சம்பத்கரிணி, வெள்ளை யானை.
அவங்கள எடுக்க சொல்லுமா, எடுப்பாங்க.
இந்த வெள்ளை யானைக்கு நாலு தந்தம் இருக்கும்.
ஆ, அது
பொதுவா ஒரு யானைக்கு எத்தனை தந்தம் இருக்கும்? ரெண்டு இருக்கும். அதுக்கு வந்து நாலு தந்தம் இருக்கும், ஆறு கூட இருக்கும். அதுக்கு பேரு ரண கோலாகலம்னு பேரு. அந்த யானைக்கு பேரு ரண கோலாகலம் அப்படின்னு பேரு. அதே மாதிரி குதிரைப்படை தலைவி அஸ்வாரூடாம்பிகா.
எனக்கு ஒரு உதவி பண்றவா?
அஸ்வம்னா குதிரை,
எனக்கு ஒரு
குதிரையில இருந்து இருக்கக்கூடிய வராகியை கும்பிட்டோம்னு சொன்னா அரசியல்ல பெரிய ஆளா வரலாம்.
ஒரே ஒரு உதவி வாங்க.
விடிய காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு வராகி பூஜை பண்ணா நம்ம ஜெயிக்கலாம். அந்த தன்மையை வராகி கொடுப்பா. உலகத்தையே தன் பக்தனுக்காக காலடியில கொண்டு வந்து போட்டுரும். அந்த சக்தி வராகிட்ட உண்டு. இப்படி பலவிதமான வாராகி அம்பாள், பலவிதமான வராகியோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வருகின்ற ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு முடிச்சுட்டு பதினாறாம் தேதி இங்க வந்துடணும். தமிழ் புத்தாண்டு எப்போ வருது? ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை முடிச்சுட்டு பதினாறாம் தேதி வீரபத்ர சுவாமிக்கு காலையில வரக்கூடியவர்கள் வந்து அபிஷேகம் பார்க்கலாம். என்னால காலையில வர முடியாதுப்பா, என்ன பண்றது அப்படின்னா சாயங்காலம் வாங்க. சாயங்காலம் படப்பு உண்டு, ஐயாவுக்கு உண்டு. ஒவ்வொரு வருஷமும் வீரபத்ரருக்கு உண்டு. இங்க இருக்கக்கூடிய எல்லா சாமிக்குமே ஒவ்வொரு விசேஷம் தனித்துவமா நடக்குது. வராகி உற்சவருக்கும் பைரவருக்கும் பைரவருக்கும் உன்மத்த பைரவ சுவாமிக்கும் வராகிக்கும் ஐப்பசி மாச வளர்பிற பஞ்சமியில திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். அதே மாதிரி இங்கே வீரபத்ர சுவாமிக்கு நடக்கும். அதே மாதிரி சப்த மாதாக்கும் ஒவ்வொரு டைம்லையும் உபய அபிஷேகமாக அந்த ஏழு பேரோட அபிஷேகத்தை ஒன்றா பார்க்கலாம். அதே மாதிரி தமிழ் ஆங்கில புத்தாண்டுக்கும் ஏழு பேருக்கும் அபிஷேகம் நடக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. ஜெய் வராகி, ஜெய் ஜெய். எல்லாரும் கேட்டுக்கங்க. நம்ம இந்த பூஜைக்கு புதுசாக வரக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் கவனிங்க. நான் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன், எனக்கு தெரியாது அப்படின்னு கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரணும். ரெண்டு எலுமிச்சம்பழம் மினிமம் சொல்கிறேன். மேக்ஸிமம் உங்களுக்கு உங்கள் இஷ்டம். ஐம்பது கூட வாங்கிட்டு போகலாம், நூறு வேணும். ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்பாள்கிட்டே விட்டுறணும். அது எங்கே இருக்கணும்? அம்பாளோட மடியில் இருக்கணும். இன்னொரு எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துட்டு போய் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த பழத்தை அறுத்து ஜூஸ் போட்டு பிழிஞ்சு குடிச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி நடமாடுற மாதிரி எங்களுக்கு தோணுது அப்படின்னா ஒரு மஞ்சள் துணியில அந்த எலுமிச்சம்பழத்தை முடிஞ்சு வச்சு உங்கள் வாசப்படியில் தொங்க விடணும். எங்கள் வீட்டு தெய்வத்தோட வராகி அம்மாவும் எங்கள் வீட்டுக்குள்ள நடமாடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதே மஞ்சள் துணியில கட்டி உங்க வீட்டு காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்துல வச்சு வணங்கிட்டு வரணும். வராகியோட அருள் பரிபூர்ணமா நிறைஞ்சு உங்களுக்கு கிடைக்கணும்னா சில வழிமுறைகள் இருக்கு. அது என்ன வழிமுறை? நான் ஒவ்வொரு முறையும் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன். முதல்ல கணபதி பூஜையை பண்ணிக்கணும். கணபதி பூஜை கைமேல் பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. கணபதி பூஜைனா என்ன? என்ன கணபதி பூஜைனா பெரிய விஷயம் அப்படிலாம் கிடையாது. சாதாரண ஒரு பிள்ளையாரை வச்சுக்கிட்டு பிள்ளையாரை பிட்டு போட்டுட்டு இந்த பூஜையை நான் பண்ண போறேன், எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க விநாயகர் பெருமானி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லலாம். இல்லை எனக்கு ஸ்லோகம்லாம் தெரியாதுப்பா, நான் சமஸ்கிருதம்லாம் எனக்கு தெரியாதுன்னா பிள்ளையாரப்பா காப்பாத்து ஒன்றா வணங்குறேன். ஓம் கம் கணபதியே நமகா, ஓம் கம் கணபதியே நமகா. விநாயகரோட அக்ஷரம் வந்து என்னது? கம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு அக்ஷரம் இருக்கு. இப்போ விநாயகரோட பீஜாட்சர மந்திரம் கம், ஓம் கம் கணபதியே நமகா. எனக்கு கம்மு கம்முலாம் வரலப்பா, நான் விநாயகர் கும்பிட்றேன்னா விநாயகர் கும்பிட்டு தப்பு கிடையாது. ஒரு அருகம்புல்லு, ரெண்டு அருகம்புல்லு, ஒரு சொம்பு தண்ணி பிள்ளையார் பக்கத்துல. அதுக்கப்புறம் உங்க உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய யாராவது ஒரு மகான்கள், ராகவேந்திர சுவாமி, பாம்பன் சுவாமிகள், இப்படி நிறைய மகான்கள் இருக்காங்க. அவங்கள யாராவது நீங்க மனசுல நினைச்சுக்கணும். என்னன்னு, நான் இந்த மாதிரி வராகி பூஜையை பண்ண போறேன், இதுல ஏதாவது பிழை இருந்தாலும் எங்களை பொறுத்து காத்து ரட்சிச்சு என் கூட எப்போதும் உங்களோட அனுகிரகம் உங்களோட பார்வை எங்க மேல பரிபூர்ணமா இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன சங்கல்பம், சரியா? அதுக்கு அடுத்து உங்களோட குலதெய்வம், குலதெய்வம் யாராவது இருப்பாங்க இல்லையா? கருப்புசாமி, முனீஸ்வரன், ஆங்கினாரு, சுடலமாடசாமி, யாராவது இருக்கலாம். அந்த குலதெய்வத்தை என்ன பண்ணணும்? அனுமதி வாங்கிக்கணும். நான் வராகி பூஜையை பண்ண போறேன், வராகி அம்மாவோட அருள் எங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கணும், உங்களோட உங்களோட அனுமதி இருக்கணும் இந்த பூஜைக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நீங்க அனுமதி வாங்கிக்கணும். ஒண்ணும் இல்லை, அவங்கள வணங்கிக்கணும். இந்த பூஜை எங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வத்துக்கிட்ட என்ன வாங்கணும்? அனுமதி வாங்கணும். குலதெய்வம் அனுமதிச்சாதான் எந்த ஒரு பூஜையும் பண்ண முடியும், எந்த ஒரு அனுகிரகம் கிடைக்க முடியும். நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரிதான், கடல் தாண்டி போனாலும் சரிதான், குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா எந்த பூஜை செஞ்சாலும் என்ன பண்றது? ஓட்டப்பானையில தண்ணி ஊற்றின கதை. ஓட்டப்பானையில தண்ணி ஊற்றி தண்ணி எடுத்து போக முடியுமா? முடியாது. அதனால குலதெய்வத்தோட பரிபூர்ணமான அருளாசி வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா வராகியை நீங்க வணங்கலாம். இப்படி வணங்குனீங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். நேரா வராகி போட்டோ வச்சுட்டு நான் சாமி கும்பிட்றேன்னு சொல்லி வெத்தலை பாக்கு தரம் பழம்லாம் உடச்சி அப்பயும் பலன் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் தான் கிடைக்கும்.
நமக்கு பரிபூர்ணமா பூர்ணத்துவமா வேணும்னு சொன்னா இப்படித்தான் பண்ணணும். நமக்கு தெய்வத்தோட அருள் நிறைய நம்மளுக்கு கிடைக்கணும், தெய்வம் நம்மோடு இருக்கணும், நமக்கு பக்க பலமா இருக்கணும், நமக்கு பக்க துணையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இதான் வழி. அதனால எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. அம்மாவோட பாட்டை இப்ப பாடுவாங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாடுங்க. ஜெயராஜ் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு.
வரமதை தந்திடுவார். அவள் ஓடோடி வந்தே உயர்வினை தந்தே உறுதுணையாக்கிடுவார். வராகி பதமதை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்திடுவார். அவள் ஓடோடி வந்தே உயர்வினை தந்தே உறுதுணையாக்கிடுவார். உள்ளம் வெள்ளம் ஆனந்தம் என்றே உணர்வில் நின்றிடுவார். அவர் உள்ளம் தந்திடும் நோய்களை வென்றிடுவார். அவர் உள்ளம் தந்திடும் நோய்களை எல்லாம் பஸ்பம் செய்திடுவார். வராகி பதமலர் பற்றிடுவோர்க்கே வரமதை தந்திடுவார். அவள் ஓடோடி வந்தே உயர்வினை தந்தே உறுதுணையாக்கிடுவார். கள்ளம் இல்லா நெஞ்சத்துடனே கற்பனை தந்திடுவார். அவள் எங்கும் எதிலும் இன்ப பெருக்காய் இதயம் நிறைந்திடுவார். கள்ளம் இல்லார் அவள் எங்கும் எதிலும் இன்ப பெருக்காய் இதயம் நிறைந்திடுவார். வாராகி பதமதை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்திடுவார். அவள் ஓடோடி வந்தே வாராகி பதமதை பற்றிடுவோர்க்கு வரமதை தந்து முகத்தவள் மோகத்தவள் மோகமணி மனதால் கேழல் முகத்தவள் கேடம் அடுத்தவள் கேள்வி முடி குணத்தால் தாளல் தடுத்தவள் தாபம் கடுத்தவள் தானமளி கரத்தால் வீழல் முடித்தவள் வீடு கொடுத்தவள் வீணை பயில் மொழியால் சூழல் அடித்தவள் சூதை முடித்தவள் சூடம் எரி விழியால் நாளல் அணிந்தவள் ஞானம் பணிபவள் ஞானத்தில் ஞானம் தாய்.
ஓம் பராசக்தி வராகி அம்மா வராகி பராசக்தி வராகி தாயே வராகி அன்னையே வராகி ஆதி பராசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
மகாசக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாராஹ்யை நமஹ.
வாராஹ்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பஞ்சமி சித்தி தேவ்யை நமஹ.
பஞ்சமி சித்தி தேவியை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாசவ்யை நமஹ.
வாசவ்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வைதேஹ்யை நமஹ.
வைதேகியை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வசுதாயை நமஹ.
வசுதாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
விஷ்ணுவல்லபாயை நமஹ.
விஷ்ணுவல்லபாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பலாயை நமஹ.
பலாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வசுந்தராயை நமஹ.
வசுந்தராயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாமாயை நமஹ.
வாமாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தர்மிண்யை நமஹ.
தர்மிண்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அதிசய காரிய சித்திதாயை நமஹ.
அதிசய காரிய சித்திதாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பகவத்யை நமஹ.
பகவத்யை நமஹ. ஓம் ஐம் க்ளௌம்.
மகிஷரூடாயை நமஹ.
மகிஷரூடாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வியாக்ரூடாயை நமஹ.
வியாக்ரூடாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அஸ்வரூடாயை நமஹ.
அஸ்வரூடாயை நமஹ.
ஓம் ஐம் ருந்தே ருந்தின்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம். ருந்தே ருந்தின்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தானியப்பிரதாயை நமஹ.
தானியப்பிரதாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பராப்பிரதாயை நமஹ.
பராப்பிரதாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பாவநாசின்யை நமஹ.
பாவநாசின்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ரிபுநாசின்யை நமஹ.
ரிபுநாசின்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
க்ஷமாரூபிண்யை நமஹ.
க்ஷமாரூபிண்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சித்திதாயின்யை நமஹ.
சித்திதாயின்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ரௌத்ர்யை நமஹ.
ரௌத்ர்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சர்வஜ்ஞாயை நமஹ.
சர்வஜ்ஞாய நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வியாதிநாசின்யை நமஹ.
வியாதிநாசின்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அபயவரதாயை நமஹ.
அபயவரதாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாராக்கியை நமஹ.
வாராகியை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பிடாரி பொன்னி பக்தரக்ஷகாயை நமஹ.
பிடாரி பொன்னி பக்தரக்ஷகாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்ரீ பாடி வாராக்கியை நமஹ.
ஸ்ரீ பாடி வாராகியை நமஹ.
ஏறிட்ட செய்ததொரு பூஜையில் குறையேதும் தானிருப்பேன். மகாவாராகி தாயே மன்னித்தருள்வாய் மன்னித்தருள்வாய். பால்தேன் பன்னீர் இளநீருடன் அபிஷேகத்தில் குறை இருந்தால் மகாவாராகி தாயே மன்னிப்பாய் மன்னிப்பாய். வெற்றிலை பாக்கு பழத்துடன் திரும்பியதொரு வளையலில் தவறிருந்தால் மகாவாராகி தாயே மன்னிப்பாய் மன்னிப்பாய். பஞ்சமியே மன்னிப்பாய். நந்தினியே மன்னிப்பாய். சமயேஸ்வரி மன்னிப்பாய். பாடிவாராகி தாயே மன்னிப்பாய் மன்னிப்பாய். ஓம் சக்தி வாராகி. ஓம் சக்தி வாராகி.
அம்மா வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க.
Audio Jungle.